சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் அபிராமி அந்தாதி பதிகத்தில் நீடுலகங்களுக்கு என துவங்குகிற பாடலை நாம் சிந்திக்க இருக்கிறோம். அதாவது இந்த பாடலில் பழிப்பது போல் புகழ்வது, சுவாமியை வந்து பழிக்கிறார், அந்த வார்த்தைகளால் பழிக்கிறார், ஆனால் உண்மையாக புகழறார். அதுதான் பழிப்பது போல் புகழ்வது. இதே மாதிரி இதை ஒரு அணின்னு சொல்லுவாள், ஒரு அழகு, பாடலுக்குன்னு ஒரு அழகு இருக்கும் இல்லையோ, அது மாதிரி புகழ்வது போல் பழிப்பது அப்படின்னு ஒரு அணி இருக்குது. இது வந்து பழிக்கிறார், ஆனால் புகழறார். பழிப்பது போல் புகழ்வது. என்ன அழகாக சொல்லியிருக்கார் பாருங்க. அபிராமியினுடைய சிறப்பை உயர்த்தி சொல்லுகிறார். சிவனை கொஞ்சம் தாழ்த்தி சொல்கிற மாதிரி இருக்குது. அபிராமி பட்டர் சொல்லுவார், சக்தி தழைக்கும் சிவமும் அந்தாதியில் சொல்லுவார், சக்தி தழைக்கின்ற சிவம். அந்த வகையில் ஸ்ரீவித்யா உபாசனையில் சக்தி மேலோங்கி இருக்கக்கூடிய பகுதியில் மிகவும் அழகாக அதை ஒரு பாடல் நயத்தோடு இதை நாம் கூர்ந்து பார்த்தா இதில் மிகப்பெரிய ஒரு தத்துவம் அடங்கி இருக்கிறத புரிஞ்சுக்க முடியும். என்ன சொல்கிறார்? நீடு உலகங்களுக்கு ஆதாரமாய் நின்று நித்தமாய். நீடு உலகங்களுக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீண்டு கொண்டே போகின்ற உலகம். ஏன் இப்படி சொன்னார் அப்படின்னா, எத்தனையோ பூமி மாதிரி எத்தனையோ கிரகங்கள் இருக்குது, அது மட்டும் போயிட்டே இருக்கு. அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயகன்னு பேர். அகிலாண்ட கோடி கணக்கில் இருக்குது. அப்படியே ஆகாசத்தில் கோள்களாக அப்படியே வட்டம் வட்டமாக அது மட்டும் போயிட்டே இருக்குது. நட்சத்திரங்கள் இருக்க மாதிரி பெரிய தூரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள்லாம் இருக்குது. அதுதான் சொல்லுவார், நீடு உலகங்களுக்கு ஆதாரமாய் நின்று, அந்த உலகங்களுக்கெல்லாம் ஆதாரமாக இருக்கக்கூடியவ நின்று நித்தமாய், அழிவில்லாத பொருள், நித்தியம்னு பேர். நித்யாயை நமஹா லலிதா சஹஸ்ரம், நித்தியமாக இருக்கக்கூடிய வம்பாள். முக்தி வடிவாய், முக்தி அப்படின்னா எல்லாவற்றையும் விட்டு கடந்து நிற்கின்ற இன்ப நிலை, இறுதி நிலை, அதற்கு மேல் நிலை இல்லை, ஆனந்த நிலை, அறிவு நிலை, இப்படிலாம் பல்வேறு விதமாக சொல்கிறது. ஒவ்வொரு சமயமும் தனக்கான முக்தி இன்பத்தை வரையறுத்திருக்கிறது. சைவத்தில் முக்தி கோட்பாடு இதுதான், சாக்தத்தில் முக்தி கோட்பாடு இப்படி தான், வைணவத்தில் முக்தி கோட்பாடில் அந்த முக்தி பெற்ற ஆன்மா இந்த நிலையிலே ஆனந்தமுறுகிறது அப்படின்னு சொல்லுவார்.
அது மாதிரி முக்தி வடிவாய் அம்பாள் வந்து முக்தியாகவே இருக்கா. முக்தி வடிவாய் நியமமுடன். நியமம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மிகப்பெரிய தத்துவம். நியமம்னா என்ன அப்படின்னா, ஒரு எந்த ஒரு செயல்லையும் ஒரு முறை இருக்கிறதுக்கு பேர் நியமம்னு பேர். அந்த முறையற்று அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்காது. ஒரு சரியான நேர்கோடு இருக்கிறது, அதுக்கு பேர் தான் நியமம்னு பேர். இதை ஒரு விளையாட்டுக்காக கேட்குறது உண்டு. என்னென்னா, மாங்காய் மரத்தில் தேங்காய் காய்க்குமான்னு ஒருத்தன் கேள்வி கேட்டான். மாங்காய் மரத்தில் மாங்காய் தான் காய்க்கும், எப்படி எப்படி தேங்காய் காய்க்கும்? ஒரு நியமம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அது மாதிரி எந்தெந்த ஒரு செயல் எந் உலகத்தில் எல்லாமே ஒரு நேர்கோட்டுக்குள்ளே கட்டுப்படும். அந்த கட்டுப்படுகிற அந்த தத்துவத்துக்கு, சைவ தத்துவத்துக்கு நியமம்னு, காலோ நியதி கலாச்ச மாயாயாம் அப்படின்னு சைவ சித்தாந்தம் அந்த நியமத்தை சொல்கிறது. இந்த நியமம் என்று சொன்னால் ஒரு முறை, ஒரு நேர்கோடு, ஒரு சரி, இது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு பேர் நியமம். நியமமுடன் மிகவும் சரியாக முப்பத்து இரண்டு அறம் வளர்க்கின்ற மனைவியாயிருந்தும், முப்பத்தி இரண்டு அறங்களை இல்லத்திலே இருப்பவர்கள் செய்ய வேண்டும். அழகாக பட்டியலிட்டிருக்கிறார்கள். முப்பத்தி இரண்டு அறம். அந்தணருக்கு உணவு அளித்தல், அந்த சிவபூஜை பண்ணுறது, அனுஷ்டானமாக இருக்கிறது, சமயம் சார்ந்து வெவ்வேறு அறம். அதில் முப்பத்தி இரண்டு அறம் பட்டியலிட்டிருக்கிறார்கள். அந்த முப்பத்தி இரண்டு அறத்தை வளர்க்கின்ற மனைவியாய் இருந்தும் அப்படின்னா இந்த இடத்துல யாரை சொல்கிறார் அப்படின்னா, ஐயன் அளந்தபடி இருநாழி கொண்டு அண்டமெல்லாம் உய்ய அறம் செய்த, இந்த உலகங்கள் உய்ய வேண்டும், உலகத்திலே இருக்கக்கூடிய உயிர்களெல்லாம் நன்னிலையை பெற்று ஆனந்தத்தை அடைய வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே இந்த உலகத்தை, உலகத்திலே உள்ள பொருள்களையெல்லாம் தான் ஈன்றெடுத்த தாய் என்ற வகையிலே முப்பத்தி இரண்டு அறங்களை செய்வதற்காக ஒரு சின்ன ஒரு புராணத்தில் சொல்கிறா. சிவபெருமான் அனாதி, உமையம்மை அவருடைய மனைவி, குழந்தையெல்லாம் நிறைய ஆகிப்போச்சு. முன்ன இந்த உலகம் ஒன்றாயரும்பி பலவாய் விருந்து இவ்வுலகெங்குமாய் ஏகப்பட்ட ஜனங்கள். இதுதான் போன பாட்டில் சொல்கிறார், எறும்புலேருந்து யானை வரைக்கும், கல்லுக்குள்ளே இருக்கிற தேரை வரைக்கும்னு சொல்கிறார்ல பதிவத்தில். அந்த மாதிரி உலகத்தில் எல்லா விதமான ஜந்துக்களும் இருக்குது. அதெல்லாம் க்ஷேமமாக இருக்கணுமே, சௌக்கியமாக இருக்கணுமே. அப்படி க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் இருக்கிறதுக்கு அம்பாள் அண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும். அந்த உய்வதற்கு, ஆன்மாக்கள் நல்ல நிலையை அடைவதற்கு, முக்தியை அடைவதற்கு, இன்பத்தை பெறுவதற்கு, துன்பமின்றி வாழ்வதற்கு செய்யக்கூடியது அறம்னு பேர்.
அந்த அறத்தை செய்வதற்காக சிவபெருமான் இந்த மாதிரி குழந்தைகள்லாம் இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது ஆன்மாக்கள் உய்வுக்கு அம்பாள் ஆன்மாக்கள் சார்பில் சிவபெருமான்கிட்ட பேசுகிறா. அப்படி பேசுகிற பொழுது நாழிங்கிறது ஒரு சின்ன அளவை. அந்த அளவையில் வித்து இன்றியே விளைவு செய்குவான்னு சொல்லுவார். திருமுறை மிக அற்புதமாக பேசும். அது வித்து இன்றியே விளைவு செய்குவான். எல்லாரும் விதைச்சாதான் பயிர் வரும். சிவபெருமான் விதைக்காதே பயிர் வரும், வித்து இன்றியே விளைவு செய்வான். அந்த மாதிரி அவர் ஒரு நாழி அளவு ஒரு அரிசி கொடுத்தாராம், ஒரு விதையை கொடுத்தாராம். அந்த விதை அதாவது நெல் அப்படின்னு சொல்கிற வழக்கம், நெல் அதை அப்படியே கொடுத்தோன்னே அதை வந்து அம்பாள் என்ன பண்ணாராம், விதைச்சி அதில் பயிரை உண்டு பண்ணி இந்த உலகம் அனைத்திற்கும் உணவு படைத்தாராம் அப்படின்னு சொல்கிறார். அப்படி அம்பாளை வந்து நடந்த அறம் செய்த இடம் காஞ்சிபுரம். ரொம்ப அற்புதமான அந்த பாடல் காமாட்சியை சொல்கிறார். இதில் முப்பத்தி இரண்டு அறம் பண்ணுறவ அவ தான். ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கா. அதில் அந்த ஐயன் அளந்தபடி இருநாழி கொண்டு அண்டமெல்லாம் உய்ய அறம் அப்படின்னு முப்பத்தி ரெண்டு அலங்களை அப்படி வளர்க்கக்கூடிய அற்புதமான இந்த காமாட்சியானவள் அவ்வளோ அற்புதமாக இருந்தால் மிகச்சிறந்த ஒரு, அதாவது உலகத்துக்கெல்லாம் ஒரு தாயாக இருக்கக்கூடியவ, நல்ல வசதியாக இருக்கக்கூடியவ, சாமர்த்தியம் உள்ளவ, சர்வக்ஷேமத்தையும் உடையவ, அப்படியெல்லாம் ஒரு அற்புதமான மனைவியாகிற நீ, உமையம்மையை சொல்கிறார், இப்படி நீ இருந்தும், நீ மனைவியாயிருந்தும் அம்பாளை பார்த்து சொல்கிறார், அபிராமியை பார்த்து சொல்கிறார், நீ இப்படி ஒரு அழகான எல்லா தர்மத்தையும் முறையாக பின்பற்றி செய்கிற அற்புதமான சக தர்மச்சாரிணின்னு மனைவிக்கு பேர். அப்படி அறங்களை வளர்ப்பவள் அப்படி நீ அற்புதமாக இருந்தும் கூட அவள் ஆத்துக்காரை பற்றி சொல்கிறார். வீடு வீடுகள் தோறும், ஒவ்வொரு வீடு வீடு வீடுகள் தோறும் அப்படின்னு என்னன்னா ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் போய் வீடு வீடுகள் தோறும் ஓடி அப்படின்னா நடந்துகிட்டே இருக்கானாம், நிற்கவே இல்லையாம். எதுக்கு ஓடுறான்னா புகுந்து அந்த வீட்டு வாசலில் போய் புகுந்து கால் வேசற்று. கால் வேசற்றுனா அது ஒரு ஒரு ஓய்வே இல்லாமல் வேசற்று அப்படின்னு வச்சுங்களேன். லஜ்ஜையும் போய் வெக்கமும் போயிடுதான். பிச்சை எடுக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். வெண்துகில் அரைக்கு அணிய விதியற்று, ஒரு இடுப்பில் ஒரு வெள்ளை வஸ்திரத்துக்கு கூட கட்டுற ஒரு வெள்ளை வஸ்திரத்துக்கு கூட இடுப்பில் கட்டுறதுக்கு கூட விதியற்று, அது கூட வழி இல்லாமல் நிர்வாண வேடமும் கொண்டு, இடுப்பில் துணியே இல்லாமல் நிர்வாணமாக பிச்சை எடுக்கிறானா. நிர்வாண வேடமும் கொண்டு கைக்கோர் ஓடேந்தி, கையில் ஒரு ஓடு வச்சுருக்கானா.
அதுவும் எப்படி பாருங்க, அது பிரம்மாவோட தலையை எடுத்தது, அது அந்த மண்டை ஓட்டை கையில் வச்சுருக்கான். கைக்கோர் ஊடேந்தி நாடெங்கும் உள்ளம் தளர்ந்து, எங்கே பார்த்தாலும் போகிறானா. முதல்ல வீடு வீடாக போகிறானா, வெக்கம் போயிடுத்து, காலில் இருக்கக்கூடிய அந்த பேசற்ற நிலை, ஓய்வில்லா காலுக்கு ஓய்வற்று போய்விட்டது. அதை கையில் இன்னும் சாதம் வாங்கின பாடு இல்லை. ஓடேந்தி நாடெங்கும் உள்ளமும் தளர்ந்து, உள்ளம் தளர்ந்து விட்டாராம். நின்று உன்மத்தனாகி, உன்மத்தனா பைத்தியமாயிட்டான். உங்கள் ஆத்துக்கார் பைத்தியமாயிட்டார் அப்படின்னு அபிராமியை பார்த்து அபிராமி ஆத்துக்கார் பைத்தியமாயிட்டாருன்னு கேட்குறார். எவ்வளோ அழகு பாருங்கோ. உள்ளம் தளர்ந்து நின்று உன்மத்தனாகி அம்மா உன் கணவன் எங்கெங்கும் ஐயம் புகுந்து ஏங்கி, ஐயம் புகுந்து ஏங்கி, அதான் ஐயம் புகுந்து ஏங்கின்னு போட்டிருக்கார். பிச்சை எடு பிச்சைக்காக ஏங்குறாராம். யாராவது பிச்சை போட மாட்டாளா? உழல்கின்றதேது சொல்வாய். இப்படி பிச்சை எடுக்கிறாரே உங்கள் ஆத்துக்கார், இதுக்கு என்ன காரணம்? நீ வந்து சர்வக்ஷேமமாக இருக்க, சௌக்கியமாக இருக்க, எல்லாருக்கும் சாப்பாடு போடுற, உலகத்தையே படைச்சு காக்கக்கூடிய சாமர்த்தியம்லாம் இருக்குது உனக்கு. ரொம்ப அழகாக சொல்லுவார். செம்முகனும் முன்னான்கு இரு மூன்று எனத் தோன்றிய மூதறிவும் வல்லி நீ செய்த வல்லபமே. அபிராமிந்தார். செம்முகனும் வீரபத்திரர், தடக்கையும் பிள்ளையார். முன்னான்கு இரு மூன்று எனத் தோன்றிய மூதறிவு சண்முகர். அந்த மாதிரி அஞ்சு குழந்தை அவருக்கு, அஞ்சு புள்ள இருக்கா. அற்புதமாக முப்பத்தி ஐயன் அளந்தபடி இரு நாழி கொண்டு அண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும். அப்படி அற்புதமாக மகா தர்மத்தை பரிபாலனம் பண்ணக்கூடிய மனைவியாக நீ இருந்தோம், அஞ்சு குழந்தைகள் இருந்தோம். இந்த சிவபெருமான் பைத்தியக்காரனாக உன்மத்தனாகி பைத்தியக்காரனாக போய் வீடு வீடாக வாசலில் போய் வெக்கம் இல்லாமல் காலும் ஓயாமல் கையில் ஓடேந்தி பிச்சை எடுத்து நிற்கிறானே, அதுக்கு என்ன காரணம் அதை சொல்லுவோம். உழல்கின்றதேது சொல்வாய். வழக்கு. அதாவது இவர் வந்து தகப்பனார் மாதிரி, தன்னுடைய தகப்பனார் தாயார் அவள் குழந்தை எல்லாம் இருக்குது. எங்கள் சங்கரனார் அப்படிம்பார். என் என்னுடைய சிவபெருமான் எங்கள் சங்கரனார் அப்படி சொல்கிறவர் இப்படி ஓடி போய் பிச்சை எடுக்கிறானே, அதெல்லாம் தர்மமா? அதனால் என்ன என்ன காரணம்? ஏதாவது பைத்தியமாக வேறு ஆகிட்டான். நீ உட்காந்த இடத்துல அருமையாக சாப்பிடலாமே, அஞ்சு புள்ள இருக்காளே, அருமையாக நீ இருக்கியே, ஊருக்கெல்லாம் சாதம் போடுறியே அப்படின்னு அது காரணம் சொல்கிறார். உழல்கின்றதேது சொல்வாய். அம்மா இது காரணம் சொல். இந்த அம்மாங்கிற வார்த்தை எவ்வளோ அழகு பாருங்கள். உன்மத்தனாகி அம்மா அப்படிங்கிறார். தாயார்கிட்ட பேசுகிற மாதிரி அப்படியே பேசியிருக்கார். நம்ம அப்பா இப்படிலாம் சுற்றுறாரே பிச்சை எடுத்து, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு. உழல்கின்றதேது சொல்வாய், ஆடு கொடி மாடமிசை மாதர் விளையாடி வரும் ஆதி கடவூரின் வாழ்வே. ஆடு கொடி, நல்ல தென்றல் வீசுகிறது, கொடி ஆடுகிறது. அந்த ஆடு கொடி மாடமிசை மாடம், வளமான வீடுகள். மாடம்னா உயர்ந்த இடத்திலே கட்டப்பட்டவை, மாளிகைகள்னு அர்த்தம். மாடமிசை மாதர் விளையாடி வரும், அதிலே மகிழ்ச்சியாக தென்றலோடு கூடி கொடி கூடிய இடங்களிலே உயர்வான மாளிகைகளை கொண்ட அற்புதமான மாதர்கள் விளையாடுகிற விளையாடி இருக்கக்கூடிய ஆதிக்கட ஊரின் வாழ்வே. ஊரும் செழிப்பாக தான் இருக்குது, அங்கே போய் இப்படி உங்கள் ஆத்துக்காரர் பிச்சை எடுக்கிறானே அப்படிங்கிறார். ஆதிக்கட ஊரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி, ஒரு பாகத்தை விட்டு நீங்காமல் இருக்கிறாளாம். அருள்வாமி அபிராமியே அப்படின்னு கேட்குறார். இப்போ என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் ஆத்துக்கார் பைத்தியம் மாதிரி பிச்சை எடுத்துன்னு சுற்றுறாரே, அதுக்கு காரணம் என்ன சொல்லு அப்படின்னு கேட்குறார். இதில் என்ன அர்த்தம் அப்படின்னா, இந் இவர் சொல்லக்கூடிய இந்த முகூர்த்தம் வந்து பிக்ஷாட்டனர்னு பேர். அட்டனம் அப்படின்னா திரியறதுன்னு அர்த்தம். பிக்ஷை அப்படின்னா உணவு, பிச்சை எடுக்கிறது, உணவுக்காக கையேந்தி ஊர் ஊராக அப்படியே திரியறது. அப்படியே திரியணும் அப்படின்னா அவர் சன்னியாசி, மோட்சம், மோட்சத்தை கொடுக்குறவர். அம்பாள் யார் அப்படின்னா போகத்தை கொடுக்கக்கூடிய. அந்த இரண்டு அற்புதம். மோட்சம் வேணுமா இந்த பிக்ஷாடனரை வணங்கினா வந்துடும். போகம் வேணுமா அப்படின்னா இந்த வாழ்வியல். ஏன்னா மனுஷனுக்கு ரெண்டு வேணும். இந்த உலகத்தில் மூச்சு விட்டுன்னு நாம் வாழற வரைக்கும் தனம் தரும், கல்வி தரும். இல்லைன்னா இதிலேயே பதியத்திலே சொல்லுவார், கலையாத கல்வி குறையாத வயது கபடு வாராத நட்புன்னு பதினாறு விதமான செல்வமும் வேணுமா. இதெல்லாம் வந்து வாழ்வியல் பயன்கள். இந்த வாழ்வியல் பயனை அம்பாள் கொடுக்குறாங்களாம். ஆனால் வாத்துக்கார் நிர்வாணமாகி அப்படின்னு சொல்கிறார் பார். நிர்வாண வேடமும் கொண்டு பிக்ஷுன்னு பேர், சன்னியாசின்னு பேர். சன்னியாசியானால் அவள் எதை கொடுக்குறா அப்படின்னா ஆத்ம ஞானத்தை சொல்கிறார். பின்ன அவர் எதுக்கு பிச்சை எடுக்கிறார்னா ஆத்ம ஞானத்தை கொடுப்பதற்காக பிச்சை எடுக்கிறார். பிக்ஷுன்னா ஆத்ம ஞானம். நல்லார் ஒருவர் பொருட்டு அவர் பொருட்டு உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழைன்னு. அந்த நல்லார் ஒருவர் அப்படிங்கிறது சன்னியாசி தான் சொல்லியிருக்கு, இந்த பிக்ஷாடனரை தான் சொல்லியிருக்கு. இந்த பிக்ஷாடனர் ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கு. காரணம் என்னென்னா, காரணாகமத்தில் இந்த பிக்ஷாடனர் இல்லாமல் உற்சவமே பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கு. எல்லா கோயில்லையும் ஒரு எட்டு மூர்த்தி கண்டிப்பாக இருக்கும். அந்த கோயிலில் இந்த கொடியேற்றி உற்சவம் கொண்டாடுறா பாருங்க, அதில் இந்த பிக்ஷாடனம் நம்ம மாற்று வாசலுக்கு வந்து நிற்கணும். வந்து அதில் வந்து ஏதாவது அந்த அந்த நேரத்தில் அவர் கையில் அந்த ஓடு எடுத்துன்னு வருவார், அதில் பிக்ஷை போடணும்னு இருக்குது. அப்படி போட்டால் என்ன அப்படின்னா, அந்த அந்த பிச்சை பாத்திரத்தில் போட்டால் போடுற வாளுக்கு செல்வம் செழிக்கும். அப்படி அவருடைய தரிசனம் கிடைக்கிற வாளுக்கு மோட்சம் வரும். அப்படி அற்புதமான செயல் அது. அதை வந்து பழிப்பது போல் புகழ்கிறார். இப்போ இவர் பிச்சை வாங்குறாரே, அவருக்கு இல்லைன்னா பிக்ஷுங்கிற வார்த்தைக்கே பிக்ஷு லாபே அலாபேஜ, கிடைச்சாலும் அதை பற்றி கவலைப்படுறது இல்லை, கிடைக்கலன்னாலும் அதை பற்றி வருத்தம் இல்லை. காரணம் என்னென்னா சிவபெருமானுக்கு பசியும் இல்லை, காமமும் இல்லை, கவலையும் இல்லை, துக்கமும் இல்லை. ஆனால் ஏதோ பிச்சை எடுத்துன்னு திரியிறான் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா தன்னுடைய நலனுக்காக அவன் பிச்சை எடுக்கலை. ஸ்வயம் விதாதா தபசஃபலானாம் கேனோபி காமேன தபஸ்சகார, காளிதாசன் சொல்லுவான், தவத்தின் பயனை பிறருக்கு அளிக்கவல்ல சிவபெருமான் ஏன் தவம் செய்கிறான் அப்படின்னு. சந்நியாச நெறியை உலகத்திற்கு எடுத்து காட்டி பிறருக்கு உணர்த்துவதற்காக, யாக்கை நிலையாமையை உணர்த்துவதற்காக சுவாமி பிச்சை எடுக்கிறார். அந்த திருக்கோலம் இருக்கே, ஞானத்தை கொடுக்கக்கூடிய திருக்கோலம், பிக்ஷாடனருடைய திருக்கோலம். அது எப்படின்னா ஆதானம் ஹி விசர்காய அப்படின்னு சொல்லுவான் காளிதாசன் சொல்லுவான். சுவாமி பிச்சை எடுக்கிறாரே, வாங்கிறது எதுக்காகன்னா கொடுக்கறதுக்காக. இந்த சூரியன் இருக்குது, கடல் ஜலம் இருக்குது. இந்த கடல் ஜலத்து மேலே இந்த சூரியன் செம்மையாக விழருது. அப்படி விழற பொழுது என்ன ஆகுது அப்படின்னா இந்த தண்ணியெல்லாம் ஆவியாயிடுது. அப்போ இந்த சூரியனானவன் இந்த கடலிலே இருக்கக்கூடிய தண்ணீரை வாங்கி கொள்கிறான், பெற்றுக்கொள்கிறான். ஆதானம் அப்படி. அது அப்படியே எல்லாம் ஆவியாகி அப்படியே மேகமாக சுற்றின்னு இருக்கும். ஆதானம். அப்படி சூரியனானவன் இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த உவர் கடலில் இருந்து தான் நீரை கவர்ந்து கொள்ளுகிறான், எல்லாவற்றையும் பெற்றுவிட்டான். பின்ன எதுக்கு அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வாங்கிறான்? சூரியனுக்கு தண்ணி தேவையா என்ன? இல்லை. பின்ன என்னன்னா விசர்காயை திருப்பி மழையாக பொழிவிக்கிறதுக்காக சூரியன் அப்படி பண்ணுறாராம். சூரியன் சிவபெருமான், வியோன் அப்படின்னு பேர். அப்போ அந்த பிக்ஷாடனை பிச்சை எடுக்கிறது நமக்கு திருப்பி கொடுக்கறதுக்காக, மற்றவர் மாதிரி இல்லை, அதுக்காக சொல்கிறேன். அப்போ இந்த மேல் நோக்கி இந்த தண்ணீர் ஆவியாகிறான். என்ன சிறப்பு அப்படின்னா, இந்த தண்ணி ஆவியாகிறதுக்கு முன்னாடி உப்பு தண்ணி ஒரு துளி கூட அதை நம்ம குடிக்க முடியாது, சாப்பிட முடியாது. கடல் அளவுக்கு தண்ணி இருந்தால் கூட ஒரு துளி கூட அதை குடித்து நம்மளுடைய தாகத்தை தீர்த்துக்க முடியாது.
ஆனால் அதை சிவபெருமானானவன் பெற்றுக்கொள்ளுகிறான் தன்னுடைய கரங்களாலே, உஷ்ணமாகிற கரங்களாலே பெற்று மேகமாக்கி அங்கேருந்து திருப்பி மேலேருந்து கீழே விடும்போது ரவ உப்பு இல்லை, அதில் அப்படியே அருமையாக ஜலம் இருக்குது. ஆதானம்கி விசர்காய, தூய்மையான ஜலமாக மேலேருந்து எல்லாருக்கும் கொடுக்குறான். அந்த ஜலத்தில் தான் உயிரினங்கள் அத்தனையும் வளரும். அந்த மாதிரி இவர் பிக்ஷை ஏற்கிறார் அப்படிங்கிற வியாஜத்தில் அவளுக்கு நன்மையை கொடுக்குறார் அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமாக உமையம்மையானவள் உலக சௌக்கியங்களை கொடுப்பான்னும், சிவபெருமானானவன் மோட்சத்தை கொடுப்பார்னும் ரொம்ப அற்புதமாக இந்த பாடலை ஒரு நயத்தோடு நமக்கு விளக்கி இருக்கிறார். இதை மீண்டும் ஒரு முறை பார்ப்போமா? நீடுலகங்களுக்கு ஆதாரமாய் நின்று நித்தமாய் முத்தி வடிவாய் நியமமுடன் முப்பத்து இரண்டரம் வளர்க்கின்ற நீ மனைவியாயிருந்தும் வீடு வீடுகள் தோறும் ஓடி புகுந்து கால் வேசற்று லெஜ்ஜையும் போய் வெண்துகில் அரைக்கணிய விதியற்று நிர்வாண வேடமும் கொண்டு கைக்கோர் ஓடேந்தி நாடெங்கும் உள்ளம் தளர்ந்து நின்று உன்மத்தனாகி அம்மா உன் கணவன் எங்கெங்கும் ஐயம் புகுந்து ஏங்கி உழல்கின்றதேது சொல்வாய். ஆடு கொடி மாடமிசை மாதர் விளையாடி வரும் ஆதிகடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.